ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக சொல்கிறேன், இது வந்து எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங் வந்து குடிச்சிருங்க. நான் டெய்லி வந்து இதை எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு தான் எடுக்கிறது. இது எதனால் அப்படி டெய்லி எடுத்துகிட்டு இருந்தேன்னா, எனக்கு வந்து டெய்லி நான் தலை சீவும்போதெல்லாம் வந்து ஒரு ஏழு மாதமாக டயட்டில் இருக்கும்போதெல்லாம் வந்து ஒரு கணக்கு இல்லாமல் வெறும் ஓட்ட மண்டையாக தான் இருந்துச்சுது. இந்த சைடில் முடி எல்லாமே வந்து அப்படியே வந்து நல்லா தொழிஞ்சு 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 அப்படியே வந்துட்டுது. அப்போ ஏழு மாதம் டயட்டில் இருக்கும்போது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. நான் ஹாஸ்பிட்டலும் போகல. நான் எடுக்கிற ஃபுட்டு அந்த மாதிரில தான் கண்ட்ரோலில் போயிட்டுருந்தேன். அப்போ ஒரு நாள் மகன் சொல்லுவான், அம்மா இந்த மாதிரி ஜூஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன் என்கிட்ட. அப்போ சரி நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெ டெய்லி என்ன பண்ணுவேன்னா இந்த ஜூஸ் எடுத்தேன். ஏழு மாதமாக வந்து முடி தொழியிறது அப்படியே ரெண்டு மாதத்தில் நின்றுடுச்சுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எனக்கு முடி தொழியிறதெல்லாம் நின்று போச்சுது. நான் இப்போ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எடுக்கிறது. இப்போ வந்து முடியும் கனம் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டு மாதமாக இதை தான் குடிச்சிட்ருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக வந்து இதை குடிச்சிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர். ஒரு மிக்சி ஜார்ஸ் எடுத்துக்கிடுங்க. இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். ஒரு நெல்லிக்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துடலாம் மிக்சி ஜாரில். இப்போ ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை எடுத்திருக்கேன். என் உள்ளங்கைக்கு ஒரு கைப்பிடி நிறைய எடுத்திருக்கேன். இந்த கறிவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் ஜீரகம் சேர்த்துக்கிடுங்க, அரை டீஸ்பூன். இப்போ அது கூட ஒரு சிட்டிகை அளவு கல் உப்பு வந்து இதில் சேர்த்துக்கிடுங்க. ஒரு அரை கப்பு தண்ணி வந்து முதல்ல சேர்த்து கொரகொரப்பாக அரைச்செடுத்துடலாம். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு முக்கால் பாகம் அரைஞ்சிடுச்சு. பத்து ரூபா கப்பு தயிர் வந்து நம்ம வீட்டில் இருக்க தயிர் சேர்த்தாலும் சரி, கடையிலேருந்து வாங்கி சேர்த்தாலும் போதும். நான் கடையிலேருந்து தான் வாங்கி சேர்த்துருக்கேன். இப்போ அது கூட ஒரு அரை கப்பு தண்ணி கூட சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்ல பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு கிளாஸுக்கு நம்ம விட்டு வச்சிடலாம். இது டெய்லி வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. சூட்டையும் தணிக்கும், நம்ம முடி தொழிகிறதும் நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.